அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையில் செல்வத்தை பரக்கத்தாக ஏற்படுத்தி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய வேலைகளில் வியாபாரத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்கரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருக்கு வழக்கமாக நீங்கள் ஒரு முறை ஓதுனா கூட போதுமானது. அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பரக்கத்தாக கொடுப்பான். அந்த திக்ர் என்ன அப்படின்னா, யா ரஸ்ஸாக்கு யா அல்லாஹு அன்தர் ராசிக்கு வானல் மர்சூக்கு வஹல் இர்ஹமுல் மர்சூக்க இல்ல ராசிக்கு வர்சுகுனி வான்த ஹைருர் ராசிகீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரிசுக் அளிக்கக்கூடியவனே அல்லாஹ்வே, நீயே ரிசுக் அளிக்கக்கூடியவன், எங்களுக்கு ரிசுக் அளிப்பாயாக. எங்கள் மீது கருணை காட்டக்கூடியவனை தவிர எங்களுக்கு யாராலும் ரிசுக் அளிக்க முடியாது. நிச்சயமாக நீயே ரிசுக் அளிப்பதில் மிகச்சிறந்தவனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த பொருளை கொண்ட ஒரு துவா பாருங்கள். இந்த ஒரு திக்ரை மட்டுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஃபஜருக்கு ஒரு முறை ஓதுனா கூட போதும், உங்களுக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா அதிக அளவில் பரக்கத் செய்வான். இன்னும் உங்களுடைய வேலைகளில் வியாபாரத்தில் இன்னும் செல்வத்தை பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வழிகள்லையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்வான். இன்னும் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கூட அது நீங்கிரும். இன்னும் நீங்கள் ஒரு வேலை தேடிட்டுருக்கீங்க அல்லது ஒரு சரியாக ஒரு வேலை அமையலை, தொழில் அமையலை அப்படிங்கும்போது இதை நீங்கள் தொடர்ந்து ஓதும்போது உங்களுக்கு அதில் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த ஒரு துவாவில் ரிசுக்கை அதிக அளவில் பெற்றுத்தரக்கூடிய அல்லாஹினுடைய ஒரு மிகச்சிறந்த பெயர் இருக்குது. யா ரஸாக்கு யா அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் திரும்ப திரும்ப இதில் இடம்பெறுது. அதனால் நமக்கு பணம் வரக்கூடிய அத்தனை வழிகள்லையுமே அல்லாஹ் தாலா நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் நமக்கு பணம் எப்போதுமே கையில் இருக்கக்கூடிய அளவுக்கு பரக்கத்தை அதில் கொடுப்பான். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரு ஒரு மாதம் அளவுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கான், எந்த அளவுக்கு உங்களுக்கு பரக்கத் செஞ்சுருக்கான், எந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வத்தை அதிக அளவில் கொடுத்துருக்குறான், உங்கள் கையில் பணம் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் சரி, அதன் மீது முழு நம்பிக்கை வச்சு எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை புகழ்கிறோம் அப்படிங்கிறத கவனித்து நம்ம ஓதுனாலே நமக்கு அதில் நிறைய பலன்களை அல்லாஹ் தாலா கொடுப்பான், இன்னும் நிறைய நன்மைகளையும் நமக்கு கொடுப்பான். எனவே இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் வியாபாரத்துக்கு போகிறவங்க, இன்னும் வேலைக்கு போகிறவங்க, வெளியில் ஏதாவது ஒரு பண தேவைக்காக போகும்போது கூட நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காரியத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். இந்த திக்ரை நீங்கள் ஓத ஓத உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா அதிக அளவில் செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு கொடுப்பான். அதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளவு சக்தி பெற்ற ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு.
எனவே இந்த திக்ரை ஓதி இதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹத்தாலா ஈருலகிலுமே நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.